உலகம் മുഴുവதும் வாழக் கூடிய ராஷ்ட்ர பக்தி ராட்ச நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் சீ வாராகி ஈசனேசன் சுவாம்கிரர் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஓம் ஆதித்யாயத் சோமாஜ மங்களாய ஜபதாய ஜчам குரு சுக்கிர சனியश्च ராகவே கேதவே நமோ நமஹ ஆதித்யாதி நவக்கிர தேவதாபியோ நமஹ ஸ்ரீ குருபியோ நமஹ எல்லாமல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் செப்டம்பர் மாத ராசி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே செப்டம்பர் மாத ராசிப்பலன்கள் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும் அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம் குருவாக இருக்கலாம் ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கரனாக இருக்கலாம் அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம் அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம் சிம்மம் அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் எல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது இதுபோக பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் என்ன ஊரில் எந்த கன்ட்ரில் இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வரக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார் காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார் ஏன்னா இப்போ சனி வேற வக்கம் அடைஞ்சிருக்கிறாரு சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கிற சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம் இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டுருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதே போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும் நல்ல வேலை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாடுக வச்சிருக்கக்க கூடியவங்க தோட்டந்தொடரவு வச்சுருக்கக்கூடியவங்க நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடையவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்மராசியிலே அமைந்திருக்கிறார் குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார் அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும் அதேபோல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள் எஜமானர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது நல்ல பொசிஷன் நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும் ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன சொல்லுது பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் பாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மிக சிறப்பான முறையில் உங்களுக்கு ராசி பலன்கள் அமைகின்றன ஆதித்யாதி நவ கோள்களும் நவ கிரகங்களும் துலாம் ராசிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அமைகிறது நான் எப்பொழுதுமே துலாம் ராசிக்கு ஒரு வார்த்தை சொல்வது உண்டு நல்ல உயர்ந்த குடும்பத்தில் கௌரவமான ஒரு குடும்பத்தில் அற்புதமான ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க நல்ல புண்ணியம் செஞ்ச அப்பா அம்மாவாக இருப்பாங்க அவங்களுக்கு பிள்ளைங்களாக நீங்கள் பிறந்திருப்பீங்க அல்லது ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு ஒரு நல்ல பிள்ளையாக நல்ல குணமுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளர்ந்துருப்பீங்க அது ஆனோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்போ துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நேர்மை இருக்கும் உண்மை இருக்கும் ஒழுக்கம் இருக்கும் ஆனால் இது எல்லாமே டேலண்ட்டு திறமைகள் இருக்கும் பணிவுகள் இருக்கும் படிப்பு இருக்கும் நல்ல அறிவுகள் இருக்கும் பண்புகள் இருக்கும் இதெல்லாம் இருந்தாலுமே கூட தேவையான அந்த வளர்ச்சி இருக்குமா நல்லா படிச்சுட்டான் சாமி ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் நல்லா படிச்சிருக்கான் சாமி எம்எஸ் படிச்சிருக்கான் அதுக்கு மேலே எம்ஃபில் பண்ணியிருக்கான் இவங்க பின்னாடி படிச்சு எம்எஸ் இவங்க இவன் கூட டிகிரி முடிச்ச இன்ஜினியரிங் முடித்த பசங்களுக்கெல்லாம் ஒன்றே கரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் இவனுக்கு எண்பதாயிரம் தான் சம்பளம் பாருங்கள் அப்ப கிடைக்க வேண்டிய பாக்கியம் அங்கு தடைபடுகிறது புரியுதா துலாம் ராசி நல்லா டாப் மோஸ்ட் ஒரு மூணு டிகிரி முடிச்சிட்டிங்க நல்லா ரேங்க்ல நீங்க இருக்கணும் உங்களுக்கு கீழே படிச்சவங்க உங்களுக்கு மேல இருக்கான் அப்ப உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்குண பாக்கியங்கள் உங்களுக்கு சரியா கிடைக்கலன்னு அர்த்தம் தடைபடுதுன்னு அர்த்தம் அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் முழுக்க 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 ஊழினிக்கர்மா தான் காரணம் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி தான் நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி தான் மாதம் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி தான் அந்த பணம் உங்களுக்கு தான் எனக்கு ஒன்றும் செய்யாதது ஆனால் அதை ஒழுங்காக இருந்து நீங்கள் இருந்து அனுபவிக்க முடியுமா நிம்மதியாக இருந்து அனுபவிக்க முடியுமா சந்தோஷமாக அதை வந்து ஹாப்பியாக நீங்கள் என்ஜாய் பண்ண முடியுமா அதுக்கு உங்களுக்கு காலநீராக அனுமதிக்குதா உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கரெக்டாக இருக்கா எதிரிகள் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கா சந்தோஷமாக நிம்மதியாக படுத்து தூங்கி எழுந்துக்கிறீங்களா இதெல்லாம் தான் அங்கே இருக்கக்கூடிய கேள்விகள் அப்போ பணங்காசு எவ்வளோ வேண்டுமானாலும் இருக்கலாம் அதிகாரங்கள் இருக்கலாம் உங்களை நம்பி பல குடும்பங்கள் இருக்கலாம் ஆனால் நீங்கள் அதெல்லாம் சரியாக செயல்படுத்தக்கூடிய தகுதி இல்லை இருக்கிறதா அதுதான் நீங்கள் அங்கே கவனிக்கணும் அப்போ கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பதுதான் துலாம் ராசியின் ராசி பலனாக அமைகிறது ராசியாக இருக்கின்றது இது எல்லாருக்கும் பொருந்தும் துலாம் ராசியில் படிக்கிற பசங்களுக்கும் இது பொருந்தும் என் பொண்ணு உளுந்து உழுந்து படிக்கிது என் பையன் உழுந்து உழுந்து படிக்கிறான் ஆனால் ஆவரேஜ் மார்க் எட்டு வரான் எல்லா கம்பெனிக்கும் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறான் எல்லாரும் கடைசியில் வெயிட் பண்ண சொல்கிறாங்க பிஸ்னஸ் சூப்பராக இருக்குது பேமெண்ட் வரல பணம் காசு கொடுத்துட்டோம் வட்டி காசு கொடுக்க மாட்டேங்கிறான் இப்படி கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத சூழ்நிலையாக இருந்து வருகிறது துலாம் ராசி நேயர்களே அப்போ இந்த காரிய தடைக்கு என்ன காரணம் அதுக்கு உங்களுடைய ஊழ்வினை கர்மா தான் காரணமாக உள்ளது அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான முறையில் ஒரு நல்ல நியாயமான ஒரு குரு கிடைச்சி அவர் மூலமாக நல்ல பரிகாரங்கள் வழிபாடுகள் பிரார்த்தனைகள் மூலமாக உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்கு ஏன்னா குருவுடைய அனுகிரகமும் சூரியனுடைய அனுகிரகமும் உள்ளது குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஏழு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் பகவான் துலாம் ராசியை பார்க்கிறார் இரண்டு ஏழு என்பது ஒரு அசுபஸ்தானம் கண்டகஸ்தானம் சவாயை வந்து பார்த்துக்கிறாரு அப்போ நிச்சயமா துலாம் ராசி என்பர்களே ஆயுள் சம்பந்த ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் ஹெல்த் வைஸ் ரொம்ப நீங்க கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது இருக்கு திடீர்னு இப்படி இருக்கு சாமி உடம்பு இல்லை இந்த ராத்திரியானா வருது அமாவாசையானால் வருது பௌர்ணமியானால் வருது இல்லை ஒரு ஆறு மாதமாக இப்படி இருக்குது டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க எல்லா செக்கப் எடுத்தாச்சு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு ஆனால் ப்ராப்ளம் வந்து வீட்டுக்கு வந்தால் வலிக்குது ஆஸ்பத்திரி போய் பார்த்தா ஒன்றுமே இல்லைங்கிறாங்க இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய தடைகளை பற்றிய கவலைகளை பற்றி கஷ்டங்களை பற்றி அதிகமாக பேசக்கூடிய துலாம ராசி நேயர்களே எத்தனையோ துலாம் ராசி என்பவர்கள் ஜெயில் யோகம் இருக்குது தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறாங்க ஜெயிலுக்கு போகிறாங்க சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க இன்னும் சொல்லப்போனால் பதவிப் போட்டிகள் வம்பு வழக்கு என்கொயரிஸு ஐடி ரைடு இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்களில் சிக்கலில் மாட்டியிருக்கக்கூடிய என துலாம் ராசினியர்களை இதெல்லாம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம் கவலை வேண்டாம் நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போலத்தான் வேலை வாய்ப்பு உத்தியோகம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும் எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு ஆறு மாசம் ஒரு மாதம் ஆகுது நாலு நாள் ஆகுது எனக்கு தான் வேலை போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் மீண்டும் வேலையில் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸோ துலாம் ராசி அவர்களை சிறு சிறு பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மையை தரக்கூடியதாக அமைகிறது அதே போல் தான் குடும்ப பிரச்சனைகள் செய்வினை கோளார்கள் மறைமுகமான பிரச்சனைகள் மறைமுகமான தோஷங்கள் மெயினாக செய்வினை கோளார்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ முதல்ல வீடு சுத்தமாக இருக்கணும் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கணும் அப்போ தான் இந்த சைவினைக்கோளால் வந்து நீங்கள் விடுபட முடியும் அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகங்கள் இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் எனதருமை துலாம் ராசி என்பவர்களே திருமண யோகங்கள் கைகூடும் ஏன்னா இது வந்து ஆவணி மாதம் அது அற்புதமான முறையில் திருமண யோகங்கள் கைகூடும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் இன்னும் சொல்லப்போனால் காதல் திருமணங்கள் வயோதிக திருமணங்கள் தாமத திருமணங்கள் என் பொண்ணுக்கு முப்பது வயசாகுது சாமி முப்பத்தஞ்சு வயசாகுது இன்னும் கல்யாணம் ஆகலை பொண்ணுக்கு அப்போ அந்த மாதிரி முப்பது வயசுக்கு மேலே உங்கள் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அற்புதமான மாப்பிள்ளைங்க வருவாங்க கவலையேப்படாதுங்க திருமண தடைகள் விலகும் திருமண யோகங்கள் நடைபெறும் அதே போல தான் குழந்தை பாக்கியம் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான் நிறைய இப்போ பார்க்குறோம் நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து ஐவிஎஃப்லாம் பார்க்குறோம் ஃபஸ்ட்டு ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கண்ணாமல் கண்ணை செலவு பண்ணுறாங்க நம்பிக்கையா நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாக கடைசியில் சக்சஸ் ஆகலை அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறாங்க ஆனாலுமே கூட அப்புறம் இரண்டாம் முறை முயற்சி மூணாவது முயற்சி அப்புறம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் எப்படி விரைமாது அப்படி பார்க்கின்ற பொழுது ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ அல்லது இயற்கையாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் துலாம் ராசியை சார்ந்த தம்பதி அன்பர்களே அப்ப குழந்தை பாக்கியம் உண்டு அதே போலத்தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் செய்வினை கோளார்கள் இவை எல்லா போன்ற கஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரிதான் ஜாதகம் சொல்கிறது தான் உங்களுக்கு நடக்கும் கிரகம் சொல்கிறது தான் உங்களுக்கு நடக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய மேதாவியாக இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ அதிகாரங்கள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய நீங்கள் திறமசாலியாக இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் அவன் கிரகமோ கால நேரமோ சொல்றத கேட்டு நடந்து கொள்வீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜாய் ஜெய் வராகி அன்பார்ந்த நேயர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மிக அற்புதமான ஒரு மாசமா நம்ம விருச்சக ராசிக்கு அமைகிறது நீண்ட நாள் தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்குது சாமி பத்து வருஷமாக ஒரு கேஸ் ஓடுது பன்னெண்டு வருஷமாக ஒரு கேஸ் ஓடுது அல்லது ஒரு பதினாலு வருஷமாக ஒரு கேஸ் ஓடுது கேஸ் ஓடிக்கிட்டே இருக்கு நின்ன இல்லை அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக எனது திறமை விருச்சகராசினியர்களை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் எல்லா பிரச்சனையும் திருத்து வைப்பார் போன மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினிமா துறையில் ஒரு முக்கியமான ஒரு ஃபேமிலி ஒரு குடும்பம் ஒரு முக்கியமான ஒரு இட பிரச்சனை ஒரு சொத்து பிரச்சனை அதாவது ஒரு இட வச்சுக்கோங்க இட தோஷம் அவங்களுக்கு அந்த இடத்துக்கு போனதுலேருந்து அந்த இடம் ரூம் மாறுனதுலேருந்து இல்லை ஒரு இடம் மாறினதுலேருந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக இடப்பிரச்சனையாகவே இருந்து வருகிறது அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகள் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு வாராகியுடைய ஆசீர்வாதம் நம்ம வாராகிட்ட போனோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேமிலி முடிவு செய்து இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் நம்ம இந்த வாராகி இடத்துல வந்தார்கள் அவங்களுக்கு உரிய ரெண்டு நாள் தொடர்ந்து அவங்க வீட்டில் பூஜை ரெண்டு நாள் இரவு பகலாக பூஜை செய்து அந்த இடதோஷம் நிவர்த்தி அவங்களுக்கு செய்து கொடுத்தோம் ரொம்ப அலக்காக அந்த இடத்த வந்து அந்த பூமியை வந்து ஒரு அதிர்ஷ்ட பூமியாக மாற்றி அவங்களுக்கு கையில் கொடுத்தோம் இத்தனைக்கும் அந் அவங்க வந்து நிறைய பூமி தானம் செஞ்சுருக்கிறாங்க நமக்கே கூடன்னு கேட்டாங்க அவங்களுக்கு ஏதாவது தானம் ஏதாவது செய்யணா கூட சாமின்னு எதுவுமே தேவையில்லை அந்த பூமியை அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாற்றி கையில் கொடுத்துட்டோம் அப்போ இது போல் நிறைய கம்பெனிஸ் இருக்கலாம் நிறைய நிறுவனங்கள் இருக்கலாம் நிறைய கடைகள் இருக்கலாம் வியாபார ஸ்தலங்கள் இருக்கலாம் நிறைய இடதோஷத்தில் போய் நீங்கள் மாட்டி சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம் தெரியாமல் நான் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டேன் நான் தெரியாமல் இந்த மிஷினை இந்த இடத்துல போட்டேன் இதுக்கு முன்னாடி சிறப்பாக இருந்தது நான் தெரியாமல் இப்படி வந்து உட்காந்துட்டேன் அப்போது திசை மாறி விடுவது ஒரு தசை மாறிடுச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது போட்டி வாட்டி வதக்கி வருத்தி எடுக்கிறோம் அதைப்போல் மிகுந்த சிக்கலில் இருக்கக்கூடிய தொடர்ந்து பல தோல்விகளையோ அல்லது தொடர்ந்து பல இழப்புகளை கூட ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த புதுசாக திருமணம் நடந்திருக்கும் அந்த தம்பதிகளே பிரிஞ்சுருப்பாங்க டிவோர்ஸ் ஆகிட்ருக்கும் இல்லை டிவோர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கும் இல்லைனா ஒற்றுமை இருக்காது இல்லைன்னா குழந்தை இருக்காது இல்லைனா வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இழுத்து பறிச்சுன்னு இருப்பாங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசில் இப்போதைக்கு போக மாட்டேன்னு ஸ்ட்ராங்காக உட்காந்துருப்பாங்க எனக்கு என்ன இப்போ தான் எண்பத்தஞ்சாவது எனக்கு இப்போ தான் தொண்ணூறாவது என்ன வந்தது உனக்கு அப்படின்வா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்போ இதெல்லாம் அந்த ஊழ்வினை கர்மாவின் காரணங்கள் கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் எப்படி வருது அந்த கஷ்டம் எந்த ரூபத்தில் உங்கள் கூட குடும்பம் பண்ணுது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உறவு முறைகள் மூலமாகவோ பூமி மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் கூட தான் அது வந்து குடும்பம் பண்ணும் அதை கண்டறிந்து அதை விளக்குவது தான் உங்களுடைய திறமை அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம் இது தெரியணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல குரு வேணும் வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல தூய்மையான குரு வேண்டும் என தருமை ராசி நேயர்களே அப்போ ராசியை பொறுத்தவரையிலே சம சப்தமமான முறையில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல துணையாக இருந்து வழியை காட்டுகின்றார் அப்போ கவலை வேண்டாம் விருச்சகராசினியர்களே நல்ல முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஒரு பக்கம் அர்தாஷ்டம சனி விலகி இருக்கு நிவர்த்தி அடைஞ்சிருக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்தில் அற்புதமான முறையில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று கர்மாதிபதினு சொல்லக்கூடிய கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒரு பலமான ஸ்தானத்தில் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க அதே போல் கனிம வளங்கள் கஷாரு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் இந்த மாதம் அமைகிறது ஒரு சில ராசி அன்பர்கள் தொழிலையே விட்டுருப்பாங்க நான் தொழிலையே விட்டுட்டேன் சாமி தொழிலை மிஸ் பண்ணிட்டேன் எவனோத்தன் வந்தால் மொத்தத்தையும் கலைச்சி போட்டுட்டான் டோ டோட்டலாக வாஷ் அவுட்டு நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா அவனை நம்பி நான் வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க எங்கிருந்தோ வந்தான் பாரதியார் பாடின பாட்டு மாதிரி ஒருத்தன் வந்திருப்பான் அவங்கள மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டுருப்பான் அதுதான் ராகு அஞ்சில் இருக்கக்கூடிய அவன் தான் ராகு அவன் நீங்கள் மனிதனாக பார்க்கக்கூடாது கிரகமாக பார்க்க வேண்டும் அப்போ அவரூபத்தில் பாம்பு வந்திருக்குன்னு அர்த்தம் அப்போ இதெல்லாம் கணி கணிச்சு இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் தான் நீங்கள் தோஷ பாப விமோசனம் பெற முடியும் அப்போ விருச்சகராசினியர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் அதே போல் வெளிநாடுகளில் தொழில் செய்யக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது சொசைட்டி அல்லது ஆர்கனைசேஷன்ஸ் அல்லது வந்து அரசாங்கம் கவர்மெண்ட் சார்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம் என்கொயரிஸ் ஏதாவது இருக்கலாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி என்பவர்களே அதெல்லாம் வாராகி பூஜையில் சரி பண்ண முடியும் அதெல்லாம் அம்பால் அன்னை வாராகி இருக்கின்றால் வாராகி பூஜையில் அதெல்லாம் பரிகாரங்கள் பிராயசித்தங்கள் செய்ய முடியும் அதே போல் விருச்சகராசினியர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் வருமானங்கள் அதிகரிக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் உங்களுக்கு என்ன பதவி உயர்வு வேண்டும் எனக்கு ப்ரமோஷன் வேண்டும் சாமி எனக்கு ஒரு வேலை வாய்ப்பில் உயர்வு வேண்டும் எனக்கு இடமாற்றம் வேண்டும் அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலையை சேர்ந்த பிரச்சனைகள் விலகும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுடைய கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க குலீக்ஸ் இவங்களால் வரக்கூடிய ப்ராப்ளம் அதில் ஒரு கழகங்கள் ஒரு மீன்பிடி அபமானம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு ப்ரெஷர் இதெல்லாம் உங்களுக்கு ஜாபில் இருக்குமே ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது என்னை கேட்காமல் வேலையை விடக்கூடாது நல்லா ஜாபாக வச்சுக்கணும் நீ உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அன்றைக்கலாம் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது வேலையில் பிரச்சனை என் மேலே ஒரு கேஸ் போட்டு வம்பு வழக்கு போட்டு ஒரு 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 அரெஸ்ட்டு பண்ணுற சூழ்நிலை தூக்கில் போடுற ஒரு சூழ்நிலை உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மக்கிட்ட வராங்க வாராகி அவங்கள காப்பாற்றுறாங்க அப்போ வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும் இருக்க வேண்டும் அப்படி அல்ல ஏனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சகராசிய நேயர்களே அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும் அதே போலத்தான் திருமண யோகம் குழந்தை பாக்கியம் திருமணத்தை பொறுத்தவரில் இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் செகண்ட் மேரேஜஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணங்கள் தாமதமான திருமணங்கள் வயோதிக திருமணங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு திருமண யோகங்கள் கைகூடும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் என்கொயரிகள் இருக்குமே ஆனால் அந்த என்கொயரிகள்லாம் கூட கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு ஸோ நிறைய நிறைய நல்லது உங்களுக்கு நடக்க போகுது விருச்சகராசினியர்களே உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அன்னை வாராகியின் திருவரளால் சரி செய்ய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய நம்ம பேசிட்டே போகலாம் உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராய்